Thanjavur மாவட்டம் ஒரத்தநாடு பாப்பாநாடு அங்கே பக்கத்தில் ஒரு இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறார். இதை செஞ்சது யாருன்னா அவரோடு மிகவும் நெருக்கமாக பழகியவர் அப்படிங்கிறது. அவர் பேர் வந்து கவிதாசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவரோடு சேர்ந்து அவருடைய நண்பர்கள் பிரவீன், திவாகர், அப்புறம் ஒரு 17 வயது சிறுவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த சிறுவனுடைய பெயரை அவங்க அதில் குறிப்பிடலைன்னு தெரியல. இந்த நால்வரும் சேர்ந்து தான் இந்த மிக மோசமான வன்கொடுமையை செய்திருக்கிறார்கள். இதில் குறிப்பாக இந்த கவிதாசன் அப்படிங்கிறவர் உதயநிதி ரசிகர் மன்றத்துடைய பொறுப்பாளராக இருந்தார். இங்கே இருக்கக்கூடிய சிறுமிகள், இளம் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. அதிலும் ஆளும் வர்க்கத்துடைய அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களே இந்த சம்பவத்திலெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்க?
ரொம்ப ரொம்ப ஒரு துயரமான விஷயம். 22 வயது இளம் பெண் படித்து முடிச்சுட்டு வேலை மெட்ராஸில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஒரு 2-3 நாள் லீவு இருக்கேன்னு சொல்லி இந்த சனி ஞாயிறில் ஒரத்தநாடுகிட்ட அவங்க பூர்வீக சொந்த கிராமத்துக்கு போகிறாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு கூலி தொழிலாளி, அன்னாடங்காட்சி. அது ஏற்கனவே அந்த கவிதாசன் தெரிஞ்சவன், அது லோக்கலில் இருக்கக்கூடிய ஆள், ஒரு நோன் பர்சன். அவன் ஒரு 4 பேரை குரூப் சேர்த்துக்கிட்டு இந்த இளம் பெண்ணை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு கற்பழித்து இந்த பொண்ணும் இதாகிடுது கடைசியில். இதில் கைது செய்யப்பட்ட இந்த கவிதாசன் வந்து உதயநிதி ரசிகர் மன்றத்தில் இருப்பதாக திரு இளம்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைச்ச உடனே இந்த விஷயத்தோட வீரியத்தை டைலூட் பண்ணுற மாதிரி மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கருப்பு முருகானந்தத்தோட பிறந்தநாள் வந்து ஆகஸ்ட் 9, அந்த போஸ்டரில் இந்த கவிதாசனோட படம் இருக்குது. அது வந்து மார்ஃபிங் பண்ணதா இல்லை எடிட் பண்ணதா இல்லை ஒருவேளை அதில் அவன் வந்து பிஜேபிக்கே வந்ததாக கூட இருக்கட்டும். நான் இன்னொன்று சொல்கிறேன், நான் பெனிஃபிட் ஆஃப் the டவுட்டை பிஜேபி மேலே குறை சொல்கிறவங்களுக்கு கூட நான் இது பண்ணுறேன். நம்ம யாரும் போய் அவன் மேலே நடவடிக்கை எடுக்காதேன்னு நம்ம சொல்லலையே. கண்டிப்பாக அதில் இன்னொரு இது, 17 வயசு சிறுவன், அவனை வந்து ஜூனைல் ஹோமுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ ஏற்கனவே அவன் மேலே வேறு சில அலிகேஷன்ஸ் இருக்குது லோக்கலில் அப்படிங்கிற
இல்லை, இவர்கள் அனைவருமே கஞ்சா போதையில் தான் இந்த வேலையை செய்திருக்காங்கங்கிறதும்
அதான் அடுத்ததான் தான் சொல்ல வந்தேன். இவங்க எல்லாருக்குமே சர்வசாதாரணமாக எப்படி வந்து முன்னாடிலாம் நான் இப்போ வந்து ஒரு 5-10 வருஷமாக தான் வெத்தலை பாக்கு பழக்கம் மக்களுடைய வழக்கொழிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவன் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் கூட அந்த பஸ் ஸ்டாண்டு இது தர முழுக்க காவி அடித்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வெத்தலை பாக்கு பழக்கம் இருந்தது. வெத்தலை பாக்கு பழக்கம் இப்போ குறைஞ்சி அதுக்கப்புறம் பான் பராகு, மாவா அப்படின்னு வந்து அப்புறம் ஹேண்ட்ஸ் போய் இப்போ அடுத்தது வந்து கஞ்சாவுக்கு வந்துருச்சு.
ஹேண்ட்ஸு.
இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், இது நெக்ஸ்ட் ஜென் ப்ராடக்ட்டுங்கிற மாதிரி அது வந்துருச்சு. இவங்க எல்லாருமே இந்த கஞ்சா போதையில் இருந்ததாகத்தான் பலரும் சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் விசாரணையிலையோ இல்லை போலீஸ் நடத்துனா அதுக்கப்புறம் உடற்கூறுலையோ இல்லை அவங்க எடுக்கக்கூடிய ரத்த மாதிரி வேறு சில அவங்க நடத்தக்கூடிய மெடிக்கல் டெஸ்ட்டில் தான் என்னங்கிறது தெரிய வரணும். ஆனால் அவங்க தன்னிலை மறந்து தான் இந்த செயலை செஞ்சதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா பழக்கம், 17 வயசு பையன் நம்மளுக்கு அதிர்ச்சியாக இருக்கும்போது ஒரு நண்பர் ஒரு வீடியோ காமிச்சார். பஸ்ஸில் ஸ்கூல் யூனிஃபார்மில் அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து மிஞ்சி போனால் 10ஆம் கிளாஸ் 11ஆம் கிளாஸ் கூட இருக்காது. அதில் வந்து ஒரு பீரு, நான் அந்த பேரை மென்ஷன் பண்ண விரும்பலை, அந்த இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த பிராண்டு தெரியுது. நல்ல வேளை மூஞ்சியை முழுசாக காமிக்கல. அவங்க ஒரு வாய் குடிச்சிட்டு இப்படி கீழே இறக்குறாங்க, அதில் அந்த பிராண்டு தெரியுது. ஓடுற பஸ்ஸுலேயே, அதுவும் வெளியூராக இருக்கும், இங்கே ஏதாவது கொண்டு வந்து மாற்றி இது பண்ண போகிறாங்க. ஏன்னா இதில் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வரது எல்லாத்தையுமே நம்ம நம்பிட முடியாது. அதுக்காக வர எல்லாமே வந்து நம்ம அயன் கார்த்திகேயன் மாதிரி நாம் வந்து due டிலிஜென்ஸ் ஃபேக்ட் செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டும் இருக்க முடியாது.
fact check பண்ண
உண்மை உண்மையாகத்தான், உண்மை நின்றிடல் வேண்டும் நம்ம பொறுத்த வரைக்கும். அதனால் அதை பார்க்கும்போது தமிழ் பேசுகிறாங்க அந்த பிள்ளைங்களும் வந்து நம்ம அவங்க லிப் மூமெண்ட்லேருந்து எல்லாமே தமிழ் பேசுகிறதா தான் க்ளீனாக அந்த பசங்கள்லேருந்து தெரியுது. அந்த அளவுக்கு ஓடுற பஸ்ஸில் கூட சரக்கடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி சொசைட்டியோட பேட்டர்னையே அவங்க மாற்றிட்டாங்க. என்னென்னா உங்களுக்கு தெய்வ பக்தியை ஒழிச்சாச்சு, அப்பா அம்மா மேலே இருந்த பக்தியை ஒழிச்சாச்சு, அவங்க மேலே வச்சுருக்கக்கூடிய மரியாதையை ஏ அப்பா என்ன அப்படின்னு சொல்லி, ஏ பெருசு அப்படின்னு சொல்லி கலோக்கியலாக பேசுகிற மாதிரி கொண்டு வந்து அதையும் ஒழிச்சாச்சு.
பெருசு பெருசு
வாத்தியார் ஏண்டா தப்பு பண்ணுற அப்படின்னு கேட்டாச்சுன்னா அவங்க கிடக்கான் வாத்தி அப்படின்னு சொல்லி வாத்தியாரை எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படிங்கிறத வந்து அதையும் கேவலப்படுத்தியாச்சு. இது திராவிட மாடலோட சாதனை பார்த்தீங்கன்னா இந்த 50-60 ஆண்டுகளில் இந்த சொசைட்டியை வேகமாக டிட்ரேட் ஆக வச்சதோட விளைவு தான் அது. உடனே உனக்கு வாய் இருக்குன்னு என்ன வேணால் பேசுவியா, நீ எப்போ பார்த்தாலும் ஒரு ஆன்டி டிஎம்கேயா பேசுகிற அப்படின்னு பல பேர் என் மேலே பாஞ்சு வரலாம். நான் சொல்கிறது இதில் திமுகவும் அதிமுகவும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம். அதிமுக ஆட்சியிலையும் டார்கெட் வச்சு தான் இந்த ஒயின் ஷாப்பில் வந்து விலையை கூட்டி அதில் அதை வந்து அரசுடைமையாகவே டாஸ்மாக் அரசுடைமையாக்கி அதை வந்து 4000 கோடியில் இருந்த வியாபாரத்தை 28,000 கோடிக்கு கொண்டு போய் இப்போ 48,000 கோடிக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அதனால் இவங்க வந்து மக்களை குடிக்க வைக்கிறதுல இரண்டு கழகங்களும் போட்டி போட்டு இது வந்து சமுதாயத்தை டீஸ்டபிளைஸ் பண்ணுது. இதில் இன்னொரு முக்கியமான காரணம், இப்போ தான் வந்து கடைமடை பகுதியான எங்கள் ஊருக்கெல்லாம் வாய்க்காலில் தண்ணி வந்திருக்கு. ஒரு வாரம் 10 நாள் தான் ஆச்சு. ஆடி 18 அன்றைக்கி காலையில் தான் வந்தது. நீங்கள் ஒரு வாய்க்காலில் உடனே இறங்கி குளிச்சிட முடியாது. இப்போ அந்த தண்ணி வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆனால் தான் அதுக்குள்ளே உடஞ்சி போன பாட்டிலேருந்து கிளாஸ்லேருந்து இது வந்து ஒரு திறந்தவெளி அரங்கமாகவே இப்போ கிராமப்புறங்களை வந்து திறந்தவெளி குடிகாரர்களுக்கான இடமாவே ஆக்கிட்டாங்க. அதுவும் வாய்க்கா படித்துறையோட வாய்க்கா இருந்ததுன்னா அவன் நல்லா சௌரியமாக உட்காந்து அதில் குடிக்கிறதுக்கான ஒரு சௌரியத்தையும் இது வந்து இது திராவிட மாடலுடைய ஒரு கேடுகட்ட ஆட்சியோட வெளிப்பாடு தான் இது.
ரிவர் வியூ பார் மாதிரி
கிட்டத்தட்ட ரிவர் வியூ பார்னு அந்த அளவுக்கு கொண்டு போய் சமுதாயத்தை சீரழிச்சு வச்சு எது மேலேயும் நம்பிக்கை கிடையாது, எதை பற்றியும் ஒரு பயம் கிடையாது. இதில் வந்து இப்போ இந்த Udhayanidhi coming back to the subject, நான் என்ன சொல்கிறேன், ஒருவேளை அவன் பிஜேபியிலேயே வந்து சேர்ந்துட்டான்னு வச்சுப்போம். எனக்கு தெரிஞ்சு இல்லை அவன் பிஜேபியில். ஒருவேளை அவன் பிஜேபியிலேயே இருந்தாலும் நான் அவனுக்கு வந்து விசாரித்து அவனை வந்து டே டு டே அந்த கேஸை நடத்தி ஒரு வாரம் 10 நாளில் கேஸை முடித்து அவனை தூக்கில் போடுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து அக்கா கனிமொழியை ஒத்துப்பாங்களா? நான் எந்த குற்றச்சாட்டுக்குமே நான் சொல்கிறேன், இந்த மாதிரி குடி போதையிலையோ இல்லைன்னா ஒரு ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டாக மாறியோ திட்டமிட்ட ரீதியில் கொலை பண்ணுறவங்க, ஆர்சான்ஸ் வயலன்ஸில் ஈடுபடுறவங்க, இந்த சின்ன பிள்ளைங்களை வந்து கெடுத்து மொட்டுக்களை பொசுக்கிறவங்க, இந்த மாதிரி எந்த சம்பவமாக இருந்தாலும் நான் அந்த கேஸை விரைவாக முடித்து அதிகபட்சம் 2 வாரத்துக்குள்ளே முடித்து அவனை தூக்கில் போடு, அவன் எந்த கட்சியாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய மனோதிடம், ஆண்மை எனக்கு தைரியம் எனக்கு இருக்குது. அதே அளவுக்கு மனோதிடத்தோட அக்கா கனிமொழி சொல்லுவாங்களா அவனை தூக்கில் போடாத அப்படின்னு தானே அவங்க வந்து ஒப்பாரி வைப்பாங்க. அதனால்
எனக்கு இதில் ஒரே ஒரு கேள்வி வருது, இடமளிக்கிறதுக்கு மன்னிக்கணும். பொள்ளாச்சியில் இதே போல் ஒரு சம்பவம் நடந்த பொழுது அப்படி ஒரு பொங்கு பொங்குனாங்க.
அது பொள்ளாச்சி சம்பவத்துக்கு இந்த ஊடகங்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு இந்த எதிர்கட்சிகள்லாம் பொள்ளாச்சி சம்பவத்தையும் நம்ம கண்டிக்கிறோம், இந்த சம்பவத்தையும் கண்டிக்கிறோம். சமரசம் இல்லாமல் நம்ம வந்து எது கெடுதலோ எது சமுதாயத்துக்கு கெடுக்குதோ அதை நம்ம சமரசம் இல்லாமல் கேள்வி கேட்குறோம். ஆனால் கனிமொழி அக்கா வந்து மீதி எல்லா ஊருக்கும் பொங்குற அக்கா. ஆனால் கனிமொழி அக்கா வந்து மீதி எல்லா ஊருக்கும் பொங்குற அக்கா கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா? 60 60 70 பேர் கிட்டத்தட்ட செத்து போட்டாங்க. அங்கே போல, திண்டிவனத்துக்கு போல, மரக்காணத்துக்கு போல, கள்ளக்குறிச்சியில் ஒரு 12ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா? 60 60 70 பேர் கிட்டத்தட்ட செத்து போட்டாங்க. அங்கே போல, திண்டிவனத்துக்கு போல, மரக்காணத்துக்கு போல, கள்ளக்குறிச்சியில் ஒரு 12ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை அது செத்து போச்சு, அதுக்கு போய் பார்க்கல. இப்போ தஞ்சாவூருக்கு போல. ஒருவேளை உத்தரப்பிரதேசம்னா மட்டும்தான் அக்கா வாயை திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் பிஜேபி ஆளும் மாநிலம் மட்டும்தான் அக்கா செலக்டிவ் அம்னீஷியா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.